ஹாய் கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த செவன்ட்டி தௌசண்ட் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம சோலார் சிஸ்டமில் வந்து போகக்கூடிய comet comet twelve P Pons Brook வந்துட்டு நாம் கேப்சரிங் பண்ணுறதுக்காக இப்போது நான் என்னோடய வில்லேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு வந்திருக்கேன். இங்கே லைட் பொல்யூட்டடாக இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஜூபிட்டர் பாருங்கள், நம்ம மொபைல் கேமராலேயே நல்லா தெரியுது. ஸோ ஜூபிட்டருக்கு கொஞ்சம் கீழே ரைட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா அந்த காமெட் இருக்குது. ஸோ நம்ம டெலஸ்கோப்பும் ரெடியாக இருக்குது, இங்கே பாருங்கள். ஸோ டெலஸ்கோப் ரெடியாக இருக்குது, அதுக்கான பவர் சோர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ அந்த காமெட்டை வந்து கேப்சர் பண்ண போகிறேன். நான் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன். I think நீங்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிச்சயமாக நான் இந்த வீடியோவோட எண்டில் அந்த காமெட்டை வந்து நான் கேப்சர் பண்ணது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏன் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் டேனா, இன்றைக்கி வந்து அதனோட விஷுவல் மேக்னிடியூட் ஃபோர் பாயிண்ட் செவனில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கிரேட்டான டைம் இதை நம்ம கேப்சர் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நாம் அந்த காமெட்டை கேப்சர் பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கும். சி இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே லைட் பொல்யூஷன் இல்லாமையே இருக்கும். நம்ம காரும் நான் ரெடியாக இங்கே கொண்டு வந்துட்டேன். நம்ம காரில் தான் instrument எல்லாமே கொண்டு வர முடியும். ஸோ இங்கே பாருங்களேன், நல்லா கிளியராக இருக்கும் ஸ்கை. சீரியஸ் கூட வானத்தில் நல்லா தெரிஞ்சிட்ருக்கு. இதோ பாருங்கள் சீரியஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டார் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போது டைம் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா six fifty five, almost seven seven o'clock ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம டெலஸ்கோப் வந்துட்டு அந்த காமெட்டை கேப்சர் பார்த்துட்ருக்கு. ஆட்டோமேட்டிக் ட்ராக்கிங் டெலஸ்கோப் தான் இது. ஸோ நம்ம ஐபீஸ்க்கு பதிலாக அந்த இடத்துல வந்துட்டு நைக்கான் டிஎஸ்எல்ஆர் கேமரா வந்துட்டு நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போது அந்த கேமரா வந்துட்டு என்னோடய மொபைல் ஃபோன் கூட வைஃபை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு இப்போது என்னோடய mobile phone. So mobile phone வந்துட்டு வைஃபை கண்ட்ரோல் பண்ணுறதுனால இப்போது நான் வந்துட்டு இங்கிருந்தே கேப்சரிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், நைக்கான் கனெக்ட் ஆக போகுது. எஸ், கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நாம் ரிமோட் ஃபோட்டோகிராஃபியில் கேப்சரிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு ட்ராக்கிங் ரெடியாக இருக்குது, டெலஸ்கோப் கேமரா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஜஸ்ட் கேப்சர் பண்ண வேண்டியது தான். இப்போது நம்ம டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் பி காமெட்டு. ஸோ அதுக்கு நான் வந்துட்டு செட்டிங் வந்து டென் செகண்ட் எக்ஸ்போசரும் I S O six thousand four hundred கொடுக்குறேன். ஓகே, கேப்சரிங் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆல்மோஸ்ட் கேப்சர் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு அந்த அவுட்புட் வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். வந்துடுச்சு. இங்கே ஃபோன் காட்டுங்களேன், இதை பாருங்கள், தெரியுதா? ஸோ அந்த காமெட் இது இருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஸ்டார், பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் இங்கே குட்டி குட்டியாக இருக்கிறது, இதுதான் காமெட். ஸோ இதை வந்து நான் இப்போது ஸ்டாக்கிங் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் ஸ்டாக்கிங் பண்ண பிறகு அதனோட ஃபைனல் அவுட்புட் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். Thank you.